56.
சரியாக 56 நாடு.
ஆமாங்க.
56 நாட்டிலே என் நாடு சிவனந்தாபுரி பட்டினம்.
வாடி!
ஆயாத எழுப்பிடுங்க எல்லாம். இல்ல கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி பிரசவ படுத்துக்கிட்டா
பாரு, அங்க ஒண்ணு வாய் திறக்குது பாரு அந்த அக்கா. ஏங்க எப்படி எப்படி தங்கள் நாடு?
என் நாடு சிவனந்தாபுரி பட்டினம்.
தங்கள் பெயர்?
அப்பேர் உண்ட சிவனந்தாபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய பாலகன் நான் யார்? எனக்கு 16 வயது.
அட என்னோட சுண்ணி பையனா?
என்ன பையன்?
பிள்ளாடி பகர் கண்ட்ரி புரோட்டா ரொட்டி. வேணா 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 வேணா.
Tea coffee tea coffee comedy comedy tea coffee tea coffee comedy comedy tea coffee வாடா புண்டே.
ஏங்க, வடை வடை செத்து போயிருவேன் நான்.
அந்த சிவனந்தாபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய பாலகன் 16 வயதாக இருந்தாலுமே என் பெயர் வீரம் தீரம் முதல பராக்கிரிய பிறந்தைய அல்லிமுத்து.
ஓய்! என்னங்க? அல்லிமுத்து பாலனுக்கே! அல்லிமுத்து பாலனுக்கே! ஏங்க, நாலு பேர் அல்லிமுத்தாக இருந்தாலும் ஏங்க, உங்களை பெற்றெடுத்த அப்பா அம்மா யாருங்க? அது மட்டும் இல்லாமல் தங்களோட நாடு சிவனாந்தபுரி பட்டணம். தங்களோட நாட்டுக்கு சிவனாந்தபுரி பட்டணம்னு எப்படி பேர் வந்தது?
என் கை நார் தரங்க.
ஆ? ஆமாங்க.
அம்மா, என் பேர் என்ன சொன்ன?
ஆ. ஓய், நாலு பேர் அல்லிமுத்துன்னு சொன்னீங்க. அல்லிமுத்து
அப்படியே சொன்னா.
ஆமா ஆமாங்க.
எப்படி எப்படி
நீ மூடிட்டு கூட கழுத்து கட்டிட்டுமா?
அல்லிமுத்து பாலன்.
அதே தான் சொன்னேன்.
எப்படி
அல்லிமுத்து பாலன்
இருந்த மாதிரிமே
வாங்க. நாலு பேர் அல்லிமுத்து. உங்களை நாடு என்ன சொன்னீங்க? சிவனமதாபுரி பட்டணம்னு சொல்லுங்க.
உண்மை.
தங்களுடைய நாட்டுக்கு சிவனாமதாபுரி பட்டணம்னு எப்படி பேர் வந்தது?
இந்த அகில உலகத்திலே சுமார் 33 கோடி தேவர்களும் 48,000 ரிஷிமார்களும் என்ன கண்பர்கள் அத்தனைக்கு பாலர்கள். இந்த அனைத்து தேவர்களுக்குமே கடவுள்கள் சரியாக 3 பெயர். பிரம்மா, சிவன், விஷ்ணு. இப்படிக்கு சகல மும்மூர்த்தி தேவர்களும் 3 பெயர். இவர்கள் 3 பெயர் இருக்க அந்த பிரம்மனுக்கு நாள்தோறும் யானை முதல் எறும்பு வரை 84 ஜீவபேதங்கள், லட்சக்கணக்கான ஜீவபேதங்கள்.
சரி.
இதையெல்லாம் படைப்பது அந்த பிரம்மன் தொழிலாகும்.
சரிங்க.
அந்த கைலகிரிவாசன் சந்திரகத்த சிவபெருமான் அன்னவருக்கு என்ன வேலை? அன்றாடம் பாரா மக்களுக்கு படையலுக்கின்ற தொழில் அப்படி இருக்க ஒரு நாள் ஒரு பொழுதுல அந்த ஈசனாரும் அம்மையும் அப்பனும் இந்த அகில உலகத்துல அப்பா அம்மானா யார் சொல்லுவோம்?
சிவபெருமானோட வேலை. இருக்க. யாருங்க?
ஈசனாரும் பார்வதியும் சொல்லுவோம்.
ஆமாங்க.
அப்பேர் கொண்ட அம்மையும் அப்பனும் இருவருமே ஒன்றாக சேர்ந்து இதோ பார்வதா, இன்றைய தினத்திலே பூலோக மார்க்கமாக நான் மக்களுக்கெல்லாம் படியிறக்க நான் போக வேண்டும் அப்படின்பதற்காக சிவபெருமான் சொல்ல அப்பொழுது சொல்கிறார். அப்பொழுது பார்வதி தாய் சொல்கிறார், இத்தனை நாளா நீங்க போறீங்க, தன்னந்தனிமையா தான் இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ சரி இருந்தால் நானே உங்க கூட வரனே.
அதனால இன்றைய தினத்துல நீங்க போறதா இருந்தா நானும் உங்க கூட வரேன், என்னையும் கூட்டிட்டு போங்களே அப்படின்னு சொன்ன உடனே சரி இவ்வளவுதானே, சரி வாடி போலாம்.
ஆ சரிங்க. ஆ ஆ சரிங்க.
பூலோக மார்க்கமாக வந்தாங்க. வந்த உடனே இதோ இந்த பூலோக மார்க்கமாக ஈசனார் படியிலக்க பார்வதி தாய் இதோ பக்கத்திலே இருக்க சுற்றி வந்து கொண்டிருந்தார்.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆ
சுற்றி கொண்டு வரும் பொழுது திடீரென்று பார்வதி தாய்க்கு தண்ணீர் தாகம் ஏற்பட்டது.
சரி.
தண்ணீர் தாகம் ஏற்பட்ட உடனே, ஏங்க எனக்கு திடீர்னு தண்ணி தாகமா இருக்குது, என் காலெல்லாம் மிகவும் வலிக்கின்றது, அதனால சிறிது நேரம் கொஞ்ச நேரம்
ஆ ஆ ஆ ம் இந்த இடத்துல அம்மா உட்காந்துட்டு போலாம்.
சிறிது நேரம் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போலாமே, இளப்பாரிட்டு போலாம் அப்படின்னு சொன்ன உடனே சரி அப்படியா கண்ணே இங்கு அமர் அப்படின்னு சொன்ன உடனே என் நாட்டிலே அந்த ஈசனும் பார்வதியும் அமர்ந்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ம் ஆ ஆ ஆ சரி.
அமர்ந்து கொண்டிருக்க வேளையில சரி சாமியே எனக்கு இப்பொழுது என் உடமானது நல்லா இருக்குது, வாங்க நம் நாட்டுக்கே போலாம் அப்படின்னு சொன்ன உடனே அவர்கள் நாட்டுக்கு சென்று விட்டார்.
ஆ ம் ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவ்விடத்திலே இந்த ஈசனாரும் இந்த பார்வதி சிலையும் அவ்விடத்தில் உருவாகிவிட்டது.
ம் ஆ சரி.
அப்பொழுது பார்த்தார்கள் நாட்டு மக்கள், இந்த தினத்திலே இந்த இரண்டு கடவுளுமே நமக்கு அம்மையும் அப்பனுமே ஆசீர்வாதம் தந்திருக்கின்றது.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ
அதனால் இவர்கள்
ஆ
ஞாபகார்த்தமாக இருக்க வேண்டும் என்று என் நாட்டிற்கு சிவனும் பார்வதி அமர்ந்தபடியால் என் நாட்டிற்கு சிவனந்தாபுரி பட்டினம்.
ம் ஆ சரி, அப்படியே இருந்து விட்டாலாம்.
இப்படிதான் என் நாட்டுக்கு பேர் வந்துச்சு.
ஆ சரி, அப்படியே இருந்தா இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, உங்களை பெற்றெடுத்த அப்பா அம்மா யாருங்க?
10 மாதம் கோள் நடுக உடை நடுக அங்கத்திலே பாடாமகனே நம் நாட்டிற்கு வருங்கால இளவரசனே அப்படி என்பதற்காக என் தந்தையார் எப்படியாப்பட்டவர்?
ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ எப்ப ஆ ஆ
போரு கஞ்சாத சிங்கம், போர்முடி வேந்தன், போய் மன்ன மகாராஜன் தந்தையார்.
தந்தையார் போர் போடுற மன்னன். ஆமா, போர் மன்னங்க.
இருந்து ஒரு புரோத்தனம் கிடையாது.
போல் எப்படி எப்படி உள்ள போறா போடா. போகத்துல என்ன பேசுறேன்னு அவனுக்கு தெரியல, நமக்கு தெரியல.
யார்
ஏங்க, அப்பா போர் மன்னன், அம்மா யாருங்க?
உண்மை? என் அம்மா,
அம்மா. அம்மாங்க
என் தாயார் பண்பிலே மிகுந்தவர்கள், பாசத்திலே நிறைந்தவர்கள்.
மிகுந்தவர். நாதர் முண்டை.
இந்த என்னது
இங்க இது சொல்லிட்டு இருக்கிறேன். உங்க அம்மா சொல்லுவேன் நான்.
அப்பேர் கொண்ட அன்னையூர் ஆலயம், குடியிருந்த கோயில், என் தெய்வ தாய்.
ஒன்னு எம்ஜிஆர் படம், ஒன்னு ரஜினி படம். ரஜினி படம் எம்ஜிஆர் படம் தான்.
நாளொரு மேனியாக பொழுதொரு வண்ணமாக வாடா மகனே நம் நாட்டுக்கு வருகால இளவரசனே அப்படி என்பதற்காக அன்புடனே பண்புடனே பாசத்துடனே நேசத்துடனே என் அன்புடன் வளர்த்தார்களே என் தாயார் சங்குமதி அம்மையார்.
ஆஹா நேசத்துடனே. ஆஹா தாயார் சங்குதி அம்மையார். அம்மா சங்குபதி.
இங்க பாரு, நான் படுக்கிறேன் கீழே.
யார் சங்குதி?
வா.
அடிக்கு பே ஏ கேன புரி என்னடா இப்படி தூக்குற ஏ பையா?
தாயார் சங்குமதிக்குவே தந்தையார் கோர் மன்னன்.
கத்தாத்திர பிய்ய வத்திரம் பண்ணி 5 மணி ஆகி போச்சு.
எது வந்தாலும் சரி. ஏய் வாடாங்க, வாங்க,
ஏங்க ஏங்க இதுக்கு மேல நான் உங்களுக்கு நான் கோமாளி செட் ஆக மாட்டேங்க. அந்த பையன் ஒரு மரம்.
வா வா வா.
சரிங்க
ஆமா, வாய் உளற வா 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 வா
வேணாம் விட்டுருங்க பாவம்.
வா வா.
வா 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 வா. வந்தா ஒண்ணு, நானே எழுத்துனா ரெண்டு.
வந்தா ஒண்ணு இல்லைன்னா மேல மேல அடிப்பான். துண்டு வாங்கிக்கோ.
போனா வருவீரோ வந்தா இருப்பீரோ போடுறா பேண்ட கிளிய போடுறான்.
வா, வந்து ஒரே அடியில் விட்டுருங்க. முன்னாடி ஓடி. ஆமா, ஏ ஏ வா இங்க வா, மெதுவாக அடிப்பா.
அடி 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 அடி.
நான் மட்டும் தானே போட சொல்றேன். ஏதாவது பேச சொன்னாங்களா? கை தூக்கு, கை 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 தூக்கு.
என்னங்க அண்ணா
போ, பாவம் முடியும் பாக்குறேன்.
அவனை எப்ப அவனை அடிக்கிறா அப்படின்னா எப்ப அடிச்சாலும் அந்த பக்கம் நின்று அடிக்கணும்.
சொல்றாங்க.
அவன் எப்படினாலும் கணக்கு
ஏண்டா ஒரு அடி வரதுக்கு ஐயோ உய்யோ எங்கிறீங்களே, வெட்டி தினி 1000 அடி வாங்குறேன்.
அவன் நில்றான்னு சொல்ல அப்புறம் எவர்றான்னா எப்படி?
இருந்த மாதிரிமே அண்ணா, இன்றைய தினத்திலே எங்க அம்மாவை பார்க்கணுமே.
நீ சொல்ற வா போலாம்.
அம்மா அம்மா அம்மா
மகனே மகனே மகனே
அம்மா
மகனே, நல்லா இருப்பா என் செல்வமே.
அம்மா, சரண புரிந்தேன் அம்மா, எனது தாயே.
மகனே அல்லிமுத்து, வாழ்ந்திருப்பா என் செல்வமே. மகனே மகனே
அம்மா அம்மா, பாதம் போட்டு செய்த உந்தன் பிள்ளையே. அம்மா
சிலம்பு மகனே அல்லிமுத்து.
அகில உலகத்திலே தாயும் திறந்த கோவிலும் இல்லையா, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லையா, எத்தனை உறவுகள் இருந்தாலுமே பெற்றெடுத்த தாய்க்கு நிகராக எந்த உறவும் கிடையாது. மாதா பிதா குரு தெய்வம் இப்படி என்று சொல்வாரே.
சரி மகனே, என் செல்வமே.
என் அன்புக்குரிய மாதா, என் பாசத்துக்குரிய என் அம்மா, அம்மா மல்லிகை முல்லை கொண்டு மலர் பாதம் போற்றி செய்து உந்தன் திருவடி பாதம் உன் மகனாகப்பட்ட இந்த அபிமன்னன் இந்த அல்லிமுத்து தாழ்ந்த வணக்கம் அம்மா, தாழ்ந்த வணக்கம்.
சரி. கண்ணே நீ வாழ்ந்திருப்பாய். மகனே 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 கண்ணே என் மகனே. கண்ணே வையகத்தில் கண்ணே கூறுகாலா.
அம்மா என்னம்மா?
அப்பா மகனே, இந்த தாயின் பாதத்தை பணிந்தபடியால் இந்த நெடிய பூ உலகில் தீர்க்காயிலோடு சேமமாய் வாழ்ந்திருப்பாய் என் செல்வமே அல்லிமுத்து.
அம்மா ஏமா உன் பாதத்தை நான் பணிவதும் என்னை அன்றாடு நீ ஆசீர்வாதம் செய்வதும் இது தினமும் நடக்கிறதா?
ஆமா.
ஆனா இன்னைக்கு ஒரு புதுமுகமா, என்றுமே இல்லாத ஒரு திருமுகமாக இன்றைய தினத்திலே உன் முகமானது சூரியன் ஒளி ஆழ்ந்த முகத்திலே பட்டு விட்டால் எவ்வளவு ஒரு அழகாக ஒரு ஜொலிஜொலிப்பாக இருக்குமோ அதை போல் இருக்கிறது தாயே.
சரி சரியப்பா. அப்படியா?
அம்மா என்னமோ ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமாப்பா, இந்த 16 வருஷம் கழிச்சு என் முகத்துல சிரிப்பே பார்த்திருக்க மாட்டேன். ஆனா இன்னைக்குதான் இவ்வளவு சந்தோஷமா இருக்க. இந்த சந்தோஷத்துக்கெல்லாம் காரணம் என்னன்னு தெரியுமா?
சொன்னேன்னா நானும் கொஞ்சம் சந்தோஷப்படுவேன்ல.
அப்படியா? அப்பா வேண்டாம் மகனே, இதனால என்னம்மா என்னைக்கு இல்லாதபடி இன்னைக்கு இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறீங்க?
அம்மா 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 சொல்லுமா.
அப்படியா?
ஓஹோ, எனக்கு தெரிஞ்சு போச்சு. எங்க அப்பா வந்து போருக்கு சென்றார். அந்த போருக்கு போன எங்க அப்பா வந்திருக்கிறார். அப்பா அப்பா எங்கப்பா இருக்கிறீங்க?
உங்க அப்பா எல்லாம் ஒரு மாசமா பாக்கணும்.
அப்பா வரலையா?
உங்க அப்பா வரதுக்குன்னு ஒரு மாசம் சொல்லிட்டு தானே போனாரு. பையனை பத்திரமா பாத்துக்கிட்ட வரதுக்கு ஒரு மாசம் ஆகும் அப்படின்னு உங்க அப்பா சொல்லிட்டு தான் போனாரு.
அம்மா அப்பாவும் வரல. ஆனா ஆயா, ஏ ஆயா, எங்க அம்மா என்ன சந்தோஷமா இருக்குது, என்ன இருக்கும்?
எதாவது சொல்லுங்களேன் பாக்கலாம், பையன் தான் கேக்குறான், உங்க தாய் மாமூடு வந்துக்கிறாங்கன்னு சொல்றது.
அந்த ஆள் தூங்கியாவது கீழே விழுந்துடாதா, மண்டோடிச்சு போயிரு, படு தூங்கு. நீ எதுவும் பேச மாட்ட, நீ ஊமதடியா.
கண்ணே, இந்த சந்தோஷங்களை என்ன காரணம் தெரியுமா?
ஆமா
அதாவது எங்க அண்ணன் மாருங்க, உனக்கு தாய் மாமன் உன்னை பார்க்க எங்க அண்ணன் மூடுல வந்துக்கிறாங்க கண்ணு.
அம்மா உனக்கு இதே வேலைதாம்மா.
ஏகன்னு
ஏமா நான் பிறந்த நாள் முதற்கொண்டு வளர்ந்த நாள் வரையுமே, நான் பிறந்து சரியா 16 வருஷம் ஆயிடுச்சு.
சரி. ஆமாப்பா.
நான் 16 வருஷமா எனக்கு எப்ப விவரம் தெரிஞ்சதோ, ஏமா உங்க கூட பிறந்தவங்க யாருமே இல்லையா அப்படின்னு கேட்டேன். அதற்கு நீங்க என்ன சொன்னீங்க? என் கூட பிறந்தவங்க சரியா 5 பேர் இருக்கிறாங்கப்பா, உங்க தாய் மாமன் அப்படின்னு சொல்லி இருக்கிறீங்க.
ஆமா. ஆமாப்பா.
சரிம்மா, ஒரு நாள் ஒரு பொழுதாவது என்ன பார்க்க வந்திருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டேன்.
சரி. வரலப்பா.
இன்னும் மகனே, அவங்கள நான் எப்ப கல்யாணம் பண்ணணும், நான் அப்பதான் அவங்கள பார்த்தேன்.
சரி.
இதுகாலமாக நான் கல்யாணம் பண்ணி குழந்தையும் பெத்துட்டேன், இன்னுமே நான் அவங்கள பார்த்ததில்ல அப்படின்னு தான் நீங்க எங்க கிட்ட சொல்றீங்களோ தவிர, இன்னைக்கு புதுசா ஓ நான் ஓஹோ எனக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம பையன் எப்ப வந்தாலும் தாய் மாமன் வந்தானா வந்தானா அப்படின்னு கேட்பானே, சரி இது சொல்லியா உன் மனசை கொஞ்சம் சந்தோஷப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் நீ சொல்ற.
ஆமா. ஆமா. அப்படியா? நீ நம்பலைன்னா இந்த ஊருக்காரங்கிட்ட நான் சொல்றேன், நீ கேட்டுக்கோ. நீ நம்ப மாட்ட.
நான் நம்பிக்கலமா, நீ தனவு தம சொல்ற, இன்னைக்கு வருவாங்க, நாளைக்கு வருவாங்க, நாளைக்கு மருந்தன வருவாங்க அப்படின்னு தான் சொல்லி சொல்லிதான் நாட்கள் தான் போனதோ தவிர ஒரு நாள் ஒரு பொழுது கூட இன்னும் அவங்க மூஞ்சி நான் பார்த்ததுல.
சரி. அப்படியா?
தருமன், பீமன், விஜயன், நகுலன், சகாதேவன் பண்புள்ள பாண்டவன் ஐந்து பெயர் இப்படின்பதற்காக பேர் தான் நான் காதுல கேட்டிருக்கணும் தவிர அவங்கள கண்ணால நான் பார்த்தது கிடையாது.
ஆமாப்பா. அப்படியா?
அப்படி.